ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இவ்வளோ லாங்கில் வச்சுட்டானே பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு இன்னைக்கு முட்டை பிரியாணி, வாங்க சாப்பிட்லாம். யூடியூபரெல்லாம் இருக்கிற ஒவ்வொரு யூடியூபரும் ஒரிஜினலாக வீடியோ போடுங்க, எந்த டப்பும் போடாதீங்க. ஒரிஜினலாக, அதாவது எந்த இப்போ பணமட்ட யூடியூப் சேனல் எப்படி வீடியோ எடுக்கிறாங்க அந்த மாதிரி ஒரிஜினலாக வீடியோ போடுங்க, எந்த டப்பும் எது இதுன்னு பண்ணாதீங்க. அது இல்லாமல் செங்கோட்டையன் வந்து அதிமுகலேருந்து தாவேக்காக்கு போய் நினச்சிட்டாரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் அப்படி ஆனது அப்படி போனது தான் கரெக்டு. அதிமுகவில் உண்மை இல்லை, என்னங்கிறீங்க? உண்மை இல்லை. அதுவும் இல்லாமல் எடப்பாடியார் வந்து பினாமி மாதிரி தான். எடப்பாடியார் வந்து பினாமி மாதிரி, இந்த ஒரிஜினலாக இல்லை அவர். நம்ம என்ன பண்ணுறது? அதிமுக ஏகப்பட்ட சலசலப்பு,
வேற வேலை இல்லையா?
எல்லாத்தையும் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு ஆளாக நீக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் நீக்கிட்டாரு வாங்க. கடைசியில் எடப்பாடியார் தனியாக தான் நிற்பார்.
என்னோடய வீடியோ எல்லாம் வியூஸ் போக மாட்டேங்குது சரியா. 200 500 தான் போகுது. என்ன காரணம்னு தெரியல. அது ரெண்டு நாள் இதாக போச்சு நான் நண்பர்களே. இந்த டைம் லேட்டாக போச்சு, ரீசார்ஜ் பண்ணலை, அதனால் வியூஸ் போக மாட்டேங்குதாட்டு தெரியுது. என்னோடய நண்பர்களே, என்னோடய ஷார்ட் வீடியோ வந்து எல்லோரும் பாருங்கள். என்னோடய ஷார்ட் வீடியோ எல்லாம் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. அதிகமாக வியூஸ் போக மாட்டேங்குது அந்த ஷார்ட் வீடியோ. என்ன நிலமை என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன நிலவரம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது எனக்கு. நானே மாற்றுத்திறனாளி, என்னால் நடக்க முடியாது. கால் ஒரு அளவுக்கு தான் நடக்க முடியும். அதாவது இந்த அரை கிலோமீட்டர், ஒரு அரை கிலோமீட்டர் இல்லை, 10 ஸ்டெப், 10 ஸ்டெப், 10 மீட்ரு, 200, 100 மீட்ரு, 200 மீட்ரு தான் என்னால் நடக்க முடியும். அதனால் அதுக்கு மேலே என்னால் நடக்க முடியாது. கால் அந்த மாதிரி. நான் இந்த காலை வச்சுட்டு எப்படியோ வீடியோ போட்டு எப்படியோ வேலைக்கு என்னால் போக முடியாது. இந்த வீடியோ வர்ற வருமானத்தை வச்சு தான் நான் பொழப்பத்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்படி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? வியூஸ் போய் ஏதோ நாலு பேர் பார்த்தீங்கன்னா தான் எனக்கு இதில் வருமா, எனக்கு காசு. எனக்கு என்னால் சாப்பிட முடியாது நண்பர்களே. என் வயிற்று பொழப்புக்கு வழி இல்லை. நீங்கள் ஏதோ பார்த்து ஏதோ பண்ணீங்கன்னா தான் எனக்கு வயிற்று பொழப்புக்கு, சரிங்களா? நான் நடக்க மாற்றுத்திறனாளி நண்பர்களே, என்னால் நடக்க முடியாது, வேலைக்கு போக முடியாது. நீங்களாம் பார்த்து பண்ணீங்கன்னா நான் உருப்படியாக இருந்து சாப்பிடுவேன். சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நம்ம பிச்சை தான் எடுக்கலாம் நாளைக்கு. பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோ பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்துச்சா எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சந்தாசி, வீடியோ ஆஃப் பண்ணு.
ஆ. ஓ, நீ ஒருத்தன்.
ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துட்டோம்.
சென்டர் அமுத்துறதா?
சென்டர் அமுத்து, வட்டமாக போட்டுக்கலாம். அமுத்து, அமுத்து.